இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்ததில் மகாத்மா காந்தியை விட நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பங்களிப்பே அதிகம் என்று ஆளுநர் RN Ravi சர்ச்சை கருத்தை தெரிவித்திருப்பதற்கு பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். ஆளுநர் RN Ravi உண்மைக்கு புறம்பான தவறான கருத்துக்களை கூறியிருப்பதாக தமிழ்நாடு முன்னாள் டிஜிபி வால்டர் தேவாரம் தெரிவித்துள்ளார். அது தொடர்பான வரலாற்று நிகழ்வுகளையும் ஆதாரமாக அவர் முன்வைத்துள்ளார்.
இவர் இது சொன்னது பொய், தவறு, அதை நான் அப்போஸ் பண்ணுறேன். அதை அப்போஸ் பண்ணுறவளை அது எந்த போட் எந்த எதிர்ப்பு வந்தாலும் நான் இருக்கிறேன். நாற்பத்தி ரெண்டுக்கு பிறகு நடந்தது இந்தியன் ஆர்மி பிரிசனர்ஸாக பிடிச்சவங்க ஆர்மியாக திரும்ப போய் they fight against the British. சுபாஷ் சந்திர போஸ் கிரியேட் பண்ண ஆர்மி அது நம்ம இந்தியன் ஆர்மி தான். அதை அவர் தனியாக கிரியேட் பண்ணி அது சண்டை போடுறாங்க. அதுதான் கடைசி சண்டை. கோய்மாலை தான் சண்டை. கோய்மாலை இப்பவும் ஒரு பில்லர் இருக்குது. இந்த பில்லரில் தான், இந்த இடத்துல தான் இந்தியா இவங்களை ஜெயித்தது. யாரை? ஜாப்பனீஸை. அதுக்கப்புறம் நமக்கு ஒன்றும் த்ரெட்டில். இது நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்ல வார் முடிஞ்சிருது. பேர்ல் ஹார்பர், இது ஹிரோஷிமா நாக நாகசாகியில் ஆட்டம் பாம்பு போடுறாங்க. அதோட முடிஞ்சு போகுது இந்தியாவுக்கு கனெக்ஷனில். ஆனால் அதுக்கு முந்தையே இந்தியா டிசைட் பண்ணிட்டாங்க, இந்தியா ஃப்ரீடம் பண்ணணும். பிரிட்டிஷர் அக்ரீட். மவுண்ட் பேட்டன் வந்தார், அது இருக்குது. அதனால் இந்தியன் இண்டிபெண்டன்ஸு எதுக்காக கிடைச்சது? மகாத்மா காந்தி அவரை சேர்ந்த லட்சம் பேர் இந்தியாவிற்காக போராட்ட ஃப்ரீடத்துக்காக போராடி உயிரை கொடுத்து வாங்குறாங்க. அப்போ இந்த பேப்பரில் நாற்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு என்ன இருக்கு? காந்தி என்ன பண்ணார்? நாற்பத்தி ரெண்டு அவர் வீட்டுக்கு போயிட்டார். அவர் அங்கே தான் இருந்தார். அவர் நாற்பத்தஞ்சில் மதுரைக்கு வர்றாரு. மதுரையில் இந்த இப்போ மியூசியம் இருக்குது, அங்கே வர்றாரு. ஆனால் அவர் சண்டை போட்ட விடவே இல்லை. சண்டைன்னா நான் வயலன்ஸ். ஹிஸ்ட்ரி நல்லா தெரியும். போஸ் மாத்திரம் இது பத்தாது, நம்ம சும்மா சத்தம் போட்டுகிட்டே இருந்தால் பத்தாதுன்னு அவர் போய் அங்கே ஜெர்மனிக்கு போகிறாரு. பிறகு இங்கே வர்றாரு. நம்ம பிடிபட்ட இந்தியன் சோல்ஜர்ஸை வச்சு ஒரு ஆர்மி பண்ணுறாரு. அதுதான் அவர் பண்ணது. ஆனால் அதனால் ஒன்றும் அஃபெக்ட் ஆகலை. வெள்ளைக்காரர்களை அடிக்க முடியலையே.
ஜப்பான் ஜப்பான் வந்து இந்தியாவுக்கே வர முடியலையே, வர முடியலை. அதோ மணிப்பூர் இம்பாலில் கல்றது இது இருக்குது, அதுதான் கடைசி வந்தது அவங்க. அதுக்கப்புறம் வர முடியலை. பிறகு அவர் ஒரு ட்ரெயின் இதில் ஃப்ளைட்டில் போகிறவளே இறந்து போகிறாரு. இண்டிபெண்டன்ஸ் யார் யார் கஷ்டப்பட்டாங்களோ இதெல்லாம் நான் படுறேன். சுபாஷ் சந்திர போஸ் தான் கூடுதல் நினைக்கிறேன். இருந்தாலும் இவர் இது சொன்னது பொய்.